வணக்கம் நேயர்களே. இந்த வாக்குப்பதிவில் வாக்குப்பதிவு சதவீதம் பொதுவாக குறைவாக ஆகிறது. அதனால் பொதுவான குற்றச்சாட்டு மக்கள் மீது வாக்கு அளித்தவர்களால் வைக்கப்படுகிறது பரவலாக. அது என்ன குற்றச்சாட்டு? இந்த மாதிரி 20%, 25%, 30% ஓட்டே போட மாட்டேங்கிறானே, ஒரு ஜனநாயக கடமையை 30% இப்படி நிறைவேற்ற மாட்டேங்கிறார்களே என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றனர். அந்த குற்றச்சாட்டில் எந்தளவு உண்மை உள்ளது என்பதை முதலில் ஆராய வேண்டும். ஏன்னா ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறோம்னா அதில் உண்மைன்னு உள்ள நுழைஞ்சு அதெல்லாம் ஒரு சிலருக்கு தான் ஆராய புரியும். எனக்கு ஆராய தெரிந்தது, தெரிந்த உண்மையை எடுத்து வைக்கிறேன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கிராமங்களை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நல்லா ஸ்கேன் பண்ண முடிகிறது கிராமங்களாக தான் இருக்குது. நான் பல கிராமங்கள் பல தடவை எலெக்ஷன் ஒர்க்கெலாம் பார்த்ததுனால அந்த அனுபவம் தெளிவாக தெரியும். என்னென்னா, உதாரணத்துக்கு ஒரு கிராமம் ஒரு மட்டமாக வச்சே சொல்லுவோம். ஒரு 1000 ஓட்டு அந்த கிராமத்தில் வாக்காளர் ஜாபிதாவில் வந்துடும் இருக்கும். இருந்தாலும் அதில் எதுனா அந்த கிராமத்தில் இறந்த பெயர்களும், அந்த சமீப காலங்களில் இறந்த பெயர்கள் சில சமயம் பழைய இதில் இறந்தவங்களை கூட அப்படியே வச்சுருக்காங்க, எடுக்காமல். காரணம் சந்தர்ப்பம் கிடைச்சாதான் கள்ள ஓட்டு போடலாங்கிற எண்ணமாகவும் இந்த கட்சிக்காரங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஆசிரியர்களும் அதை அது பெரிதாக அலட்டிக்க எடுத்திருக்காங்க. அதுக்காக எல்லா இறந்தவர்களும் இல்லை, ஒரு சில இறந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் ஜாபிதாவில் இருக்குது இன்றைக்கு எந்த கிராமம் பார்த்தாலும். அதே மாதிரி டபுள் என்ட்ரி, கிராமத்திலும் வாக்கை வாங்கியிருக்கிறார்கள், பக்கத்தில் அருகில் உள்ள நகரத்துக்கு குடியேறிய தேனி, மதுரை, இப்போ என் கிராமத்தை தான் அந்த உதாரணமாக சொல்கிறேன், குடியேறி அங்கும் வாக்குரிமையை பெற்றுவிட்டனர் ஏற்கனவே. இப்போ வந்து அதை பிளாக் பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல இருந்தால் இன்னொருத்தரை வாங்க முடியாமல், ஏன்னா அங்கே இருந்தால் அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்து வாங்க சொல்கிறாங்க. ஆனால் 10-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த சிஸ்டம் இல்லை, இருக்கிற இடத்துல ஃப்ரெஷ்ஷாக அப்படியே போட்டு வாங்கிடுறாங்க. ஆக இன்னும் எனக்கு தெரிந்து கிராமத்திலும் வாக்கு வைத்திருக்கிறார்கள், வேறு நகரத்தில் வேறு இடத்திலும் வாக்கு வைத்திருக்கிறார்கள். ஆக அது டபுள் என்ட்ரி, அதுவும் இன்றும் நிலவும் இந்த வாக்காளர் ஜாபிதாவில் உள்ளது. இது தவிர ஆக இந்த 2 ஐட்டம் வாக்களிக்க முடியுமா? இறந்தவன் வந்து வாக்களிக்க முடியுமா? நகரத்தில் குடியேறி அங்கே வாக்களிக்கிறவன் இங்கே வந்து வாக்களிக்க முடியுமா? ஏதாவது ஒரு இடத்துல தான் வாக்களிக்க முடியும். இந்த இரண்டு தவிர வெளியூர்களில் தூரமாக வேலை நிமித்தமாக குடியேறியவர்களும் வெளிநாடுகளில் கணிசமாக இன்றைக்கி எந்த கிராமம் எடுத்தாலும் வெளிநாட்டில் கணிசமாக வேலை பார்க்குறாங்க. அதில் இந்த என்ன எங்கள் ஊரெலாம் ரொம்ப அதிகம், வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப அதிகம். ஆனால் அவங்க வாக்கெல்லாம் இங்கே தானே, வருஷத்துக்கு 2 தடவை வர்றாங்க போகிறாங்க. வாக்காளர் பூரா இங்கே தான் இருக்குது, ஐடென்டி பூரா இங்கே தான் இருக்கா அவங்க. ஆனால் எனக்கு இருக்கிறது கனடா, அமெரிக்கா, எங்கெங்கேயோ வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அந்த வாக்குகளும் இருக்குன்னு. இது எல்லாம் அவன் வாக்களிக்க வருவானா? அமெரிக்காவில் கனடாவில் வேலை பார்த்துக்கிட்டு ஓட்டு போடுறதுக்காக வருவானா? வர்றதில்லை. அப்போ இந்த வாக்குகளை பூரா கழிச்சிட்டு பார்த்தா அந்த 1000த்தில் 850 வாக்கு தான் இந்த ஊரில் வாக்களிக்க தற்பொழுது வசிப்பவர்கள். இதுதான் உண்மை. அந்த 850லும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 800க்கு மேற்பட்ட வாக்குகள் பதிவாகி விடுகின்றன. ஒரு 10-30 வாக்கு ரொம்ப வயோதிகம் இல்லை வரமாட்டேன்னு பிடிவாதமாக இருந்துக்குவாங்க. கூட்டு போகிறனாலும் வரமாட்டாங்க, இல்லைப்பா நான் வரல அப்படின்றவாங்க. பிறகு ஒரு சிலர் கடுப்பில் இந்த வர்றேன்ட்டு கடைசி அவர்களுக்கு எந்த கட்சிக்கும் ஓட்டு போட பிடிக்கிறதில்ல. ஏன்னா இதுதான் கள யதார்த்தம் கிராமங்களில். ஆக உண்மையிலேயே நீங்கள் 1000 வாக்கை அப்படியே வச்சுக்கிட்டே பார்த்தா எவ்வளவு 80% தான் அவன் போட்டாங்கன்னு கணக்கு வரும். ஆனால் உண்மை என்ன? அங்கு வாக்களிக்கும் நிலையில் உள்ளவர்கள் 850, அதில் 800 பேர் போட்டுட்டாங்கன்னா அதனுடைய அர்த்தம் என்னென்னா ஏறக்குறைய 95% வாக்கு பதிவாகிவிட்டது. இதுதான் உண்மை. இதை பல பேர் அதை புரியறதில்ல. இது கிராமத்திற்கே இந்த நிலை. அப்போ நகரத்தை எடுத்துக்கங்க. நகரத்தில் இதே மாதிரி இங்கேயாவது ஒரு சில இறந்தவர் தான் இடம், அதாவது வாக்காளர் இதில் நீக்கப்படாமல் இருக்குது. நகரத்தில் பார்த்தா ஏகப்பட்ட பெயர்கள், மறைந்து போனவர்களின் பெயர்கள் வாக்காளர் ஜாபிதாவில் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அது ஒன்று. அதே மாதிரி தான் டபுள் என்ட்ரி, ஒரு இடத்துல இருக்கிறது, பிறகு இன்னொரு இடம் ஷிஃப்ட் ஆகி இப்போ வேறு நகரமோ இல்லை வேறு ஏரியாவுக்கோ போயிடுறது, அங்கே போய் வாக்கை வாங்கிறது, இல்லை அங்கே உக்காந்துக்கிட்டு இங்கே வந்து ஓட்டு அன்னைக்கு போட்டுக்கலான்னு நினைக்கிறது. இந்த மாதிரியான இடர்பாடுலையும் இருக்கிற வாக்காளர் இருக்காங்க. மூன்றாவதாக வெளியூர் தூரத்தில் வேலைக்கு, வெளிநாடுகளுக்கு வெளியூர்களுக்கு வேலைக்கு போய் வாக்களிக்க வராதவர்கள், அவர்கள் இங்கே வசிக்காதவர்கள். ஏன்னா அவன் 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வர்றவன் ஓட்டு போட சில சமயம் வர்றான், பெரும்பாலும் வர்றதில்ல. ஆமாம், ஓட்டு போடுறதுக்கு 2000 ரூபா செலவு பண்ணி வரணுமா அப்படின்னு வரமாட்டான். அப்போ அவனையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அதுக்காக ஒரு ஓட்டு நீங்கள் சொல்லுவீங்க ஜனநாயக கடமைன்னு, அவனுக்கு 2000 ரூபா இழப்பு, அவன் பணி வேலை கஷ்டமாக இருக்கும். அதனால் அவனை குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா வாக்கு இங்கே இருக்கும், எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா அதனால் இப்படிப்பட்ட வாக்காளர்கள் என்ன நகரத்தில் மிக மிக அதிகம். அதனால தான் நீங்கள் இந்த கட்சிக்காரங்க போய் தேடுறாங்கல்ல, ஒரு அதே மாதிரி கிராமம் மாதிரியே சாம்பிள் வச்சுக்கோங்க. ஒரு ஏரியாவில் ஒரு வாக்குச்சாவடியில் 1000 ஓட்டு இருக்குன்னா இந்த எல்லா அதிமுக, திமுக, பாஜக எந்த கட்சி இருந்தாலும் தேடுவாங்க ஓட்டுக்காக. அந்த கையூட்டு கொடுக்கறதுக்கு தேடுறாங்க இல்லையா? குறிப்பாக தேடுறப்ப அவங்களுக்கு 600 650 பேருக்கு மேலே தேடவே முடியாது. இருந்தால் தானே ஆள் இருந்தால் தானே தேட முடியும். இல்லாத ஆளை போய் எங்கே போய் பிடிப்பான்? 1000 ஓட்டுக்கு அவனால் ஐடென்டிஃபை பண்ண முடிகிறது 600 650 பேரை தான் ஐடென்டிஃபையே பண்ண முடியுது. அப்போ 300 பேருக்கு அந்த அந்த வாக்காளர் ஜாபிதாவில் இடம்பெற்றவர்கள் அங்கே இல்லை. ஒன்று மறைந்தவர்கள் கொஞ்சம், ஷிஃப்ட் ஆனவங்க கொஞ்சம், வேறு இடங்களில் வேலைக்கு போய் செட்டில் ஆனவங்க, இப்படி பல ரகமாக அதில் இருக்காங்க. ஏன்னா ஆக அந்த குறைபாடு இருக்கிறது நகரங்களில்.
மிஞ்சி மிஞ்சி போனால் 70 முதல் 75% என்ன தான் வந்து அங்கே இருக்காங்கன்னே அர்த்தம். அந்த 70 75 இருக்காங்க இல்லையா அந்த ஒரு வாக்குச்சாவடியில், அவர்களில் தான் 57 58 போடுறாங்க. போடுறப்ப இதனுடைய அர்த்தம் என்னென்னா, 58 உண்மையான போலிங் எவ்வளோ போலிங்னா, இருக்கிறவனில் 70ல் 58 போட்டால் ஏறக்குறைய அதுவும் 80% போலிங். இல்லை 250ல் 58னாலும் 70 70 80% போலிங்னு வைங்களேன் சராசரியாக. அதுதான் பெருநகரங்களின் நிலை. பெரிய நகரங்களின் நிலையும் ஏறக்குறைய அதை ஒட்டிய இந்த நான் சொன்ன விளக்கங்களின் அடிப்படையில் தான் இருக்கும். ஆக கிராமங்களில் 90% மேல் வாக்குப்பதிவு ஆகிவிடுகிறது என்பதுதான் கள யதார்த்தம். ரெக்கார்டு வந்து வேறு மாதிரி காட்டும். ஏன்னா அதே சமயம் நகரங்கள்லையும் சுமார் 70 முதல் 75% மாநகராட்சியே சென்னையவே எடுத்தால் நிச்சயம் 70லேருந்து 75% போல் பண்ணிடுறாங்க. 25% இருந்து கொண்டே வருவதில்லை, அது உண்மைதான். ஆனால் நமக்கு காட்டுற ரெக்கார்டு 58 56ன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலே அவங்க இருக்கிறவர்களில் வாக்களித்தவர்கள் 70 முதல் 75 வாக்களித்து விட்டனர். நகரங்களில் ஏன் வாக்களிப்பதில் கிராமத்தை விட கிராமத்தில் ஒரு சிலர் வரமாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஏன் வரல, என்ன காரணம் சொல்லி வரமாட்டேங்கிறாங்கன்னு. பிடிக்கல, அதனால் வராமல் இருந்துக்கிறாங்க, வயது மூப்பு. அதை போலவே இது பார்த்திங்கன்னா நகரத்துலேயும் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் போய் நிற்க சங்கடப்படுற உயர் வகுப்பு மக்கள் அவர்கள் வருவதில்லை. அதே மாதிரி கொஞ்சம் சில மதங்கள் கட்டுக்கோப்பாக இருக்காங்க. எதுக்கு லேடிஸ் போய் வெயிலில் நின்றுன்னா ஜென்ட்ஸ் போகிறாங்க, லேடிஸ் அந்த ரேஷியோவில் போகிறதில்ல, வாக்களிக்கிறதை தவிர்க்கிறார்கள். அதுவும் அந்த வாக்குப்பதிவுகளை பார்த்தால் தெரிகிறது. ஏன்னா அதே மாதிரி சில குடும்பங்களில் பெண்கள் அதே மாதிரி என்ன சமூகமாக இருந்தாலும் அந்த பெண்கள் ஆண் போகிற அளவு பெண்கள் போகிறதில்ல. வீட்டில் வேலை இருக்கா, இல்லை நீங்கள் போய் போட்டு வாங்க, நான் இருக்கிற வேலையை பார்க்குறேன், குழந்தைய பார்க்குறேன், எதையோ ஒன்று சொல்லி. ஏன்னா அந்த நகரத்து சூழ்நிலை அந்த மாதிரி. கிராமத்துலன்னா குழந்தைய தூக்கிட்டே கூட போவாங்க, அது ஒன்றும். ஏன்னா ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தான் போய் போட்டு போட்டு வருவோம், எல்லாமே தெரிந்தவர்கள். ஆனாலும் அங்கே வந்து நகரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் இல்லாமல் இருக்கும். அதனால் நான் வரலன்ட்டு உட்காந்துக்கிறாங்க. இப்படியான இது அது ஒரு அசட்டை, அது தவறு தான். தவறுனாலும் சூழ்நிலை அந்த மாதிரி. ஏன்னா இந்த சொன்ன மாதிரி அண்ணா நகரில் ஓட்டு இருந்திருக்கும், இப்போ மாறி எங்கேயோ போயிருப்பார். ஏன்னா அங்கேருந்து நான் 10 கிலோமீட்டர் வரணுன்னா முடியாமல் தான், முடியாத சூழ்நிலை. போடலான்னு நினப்பார், இந்த வெயில் ஏற எங்கே போக முடியலன்ட்டு போடாமல் விட்டுறாரு. ஏன்னா இப்படியான இது பெருநகரங்களில் நிறைய இருக்குது. ஏன்னா அதனால் உண்மையிலே அங்கே ஒரு 25% போடலைங்கிறது உண்மைதான். அதற்கும் அவரவர்களுக்குரிய காரணங்கள் இருக்குது. யாருமே வேணும்னு செய்கிறதில்ல. அந்த காரணங்கள் குடும்ப சூழல் இல்லை, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. தூரமாக இருப்பாங்க, வர முடியாமல் போகும். ஏன்னா அதே மாதிரி இந்த வர்க்கம் என்னென்னா அரசியல் மீதான ஒரு வெறுப்பு.
வெறுப்பிலும் வருவதில்லை கணிசமானோர். படித்தவர்கள், குறிப்பாக படித்தவர்கள், மேல்தட்டு வர்க்கம், சோம்பேறி வெயிலில் போகிற சங்கடப்படுறது மட்டும் இல்லை, அரசியல் கட்சிகளின் மீது நம்பிக்கையற்ற ஒரு தன்மை. ஒரே வரியில் எல்லாம் களவாணி போய் தான், இவனுங்களுக்கு போய் எதுக்கு நம்ம கியூவில் நின்று ஓட்டை போட்டுக்கிட்டு அப்படின்ட்டு பேசாமல் ரெஃப்யூஸ் பண்ணுற வர்க்கமும் இருக்கத்தான் இருக்குது. உதாரணத்துக்கு என் வீட்டில் நடந்தே சொல்லலாம். என் வீட்டில் எனக்கு 2 பசங்க. இந்த தடவை அது ஏன் இதை சொல்கிறேன்னா, இளைஞர்கள் வாக்கு குறைந்தது என்று பரவலாக இப்போ பேச்சு வருது. அதற்கு உதாரணம் என் வீடு தான். என் ஒய்ஃப் ஓட்டு போட்டுருச்சு, நான் போய் காலையில் முன்னால் 2வது ஓட்டை போட்டேன். ஆனால் ஒரு வாரமாகவே எங்கள் பையங்களை எப்படா ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு கேட்டால், பெரிய பையன் நான் போய் போட்டுக்கிறேன், என் காரில் போய் போட்டுக்கிறேன்னா, சரி நீ போய் போட்டுக்கடான்ட்டேன். சின்ன பையன் என்னடா என் காரில் வர்றியா இல்லை உன் காரை எடுத்துகிட்டு போக போறியான்னு கேட்டேன். என் கூட வந்து போடுறான்னா அவன் முதலையே தெளிவாக சொல்லிட்டான், எனக்கு ஓட்டு போட பிடிக்கல, நான் ஓட்டு போடலாம் வரலை அப்படின்ட்டான். அவனுடைய மனம், அவன் போன எலெக்ஷனும் ஓட்டு போடலை. என்னுடைய சின்ன மகன் அரசு ஊழியர் இவ்வளவுக்கு போன எலெக்ஷனும் ஓட்டு போடலை, இந்த எலெக்ஷனுக்கு நான் ஓட்டு போடலைன்னு முதலையே சொன்னேன், அதே மாதிரியே ஓட்டு போடலை. இந்த காலத்தில் நம்ம ஓட்டு போடுன்னு யாரையும் கம்பல் பண்ண முடியாதுல்ல. அவனுக்கு அரசியல் மீது ஒரு அதிருப்தி, அரசியல்வாதி மீது ஒரு அதிருப்தி, பிடிப்பு இல்லை அவனுக்கு. அதனால் ஓட்டு போடலைன்ட்டான். ஏன்னா நம்ம போய் யாரையும் போடுன்னு கம்பல் பண்ண முடியாதுல்ல. கேட்டேன், ஓட்டு போடலைன்னா அதுக்கு மேலே, ஏன்னா அவன் டைப் எனக்கு தெரியும், போன தடவையும் போடலை, அப்புறம் இந்த தடவை எங்கே போட போகிறான்னு போடலை. ஆனால் முதல் மகன் போடுறேன்னு சொன்னான். ஆனால் குழப்பம் எங்கன்னா பெயர் மாற்றம் நடந்து விட்டது. என்கிட்ட கேட்டான், டேய் நீ உன்னுடைய ஒரிஜினல் சீட்டை கொண்டு போவ, ஆனால் அங்கே பேர் இல்லை, உன் பேர் வேறு பேரை போட்டு வச்சுருக்கானுங்க. ஏன்னா உள்ளூர்காரங்க முகவர்கள் உன்னை தெரியும், அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க அதிகாரிகள் அங்கே வெளியூர்காரங்க வந்து உட்கார்றவங்க ஒத்துக்க மாட்டாங்க. உங்கள் ஐடி பேர் ஏன்னா நம்ம காட்டக்கூடிய ஐடி பேர் வாக்காளர் ஜாபிதாவில் இருக்கணும் இல்லையா, அங்கே வேறு பேர் இருக்குது, தவறு நடந்திருக்கு. அது காலையில் எனக்கு தெரிஞ்சது அன்று காலையில். ஏன்னா பிறகு மாற்ற முடியாது, வாய்ப்பு இல்லை. அதை சொன்ன உடனே நான் இதை சொன்னேன், நீ போய் ஏதாவது சண்டை போட்டுறாதடா எதுக்காக அப்படின்னேன். அப்படியா, அப்போ நான் போகலைன்னு அவனும் ஓட்டு போட போகலை. ஆக ரெண்டு, ஆக இது இந்த மாதிரி இளைஞர்களின் வாக்குகள் குறைந்ததாக ஒரு பரவலாக வருது. அதில் உண்மை இருக்கலாம். அதுக்கு என் வீடே உதாரணம். 2 பசங்க 2 பேரும் ஓட்டு போடலை, மருமகளும் ஓட்டு போட, மருமக ஓட்டு வேறு இடத்துல இருக்குது அவங்களுக்கு. அதனால் அங்கே போய் ஓட்டு போட இந்த வெயில் காலத்தில் சின்ன குழந்தைய வச்சுருக்கிறதுனால முடியலன்ட்டு அவங்களும் போகலை. ஆக என் வீட்டிலேயே 3 பேர், 2 பேர் ஓட்டு போட்டு 3 பேர் போடலை. ஆக இந்த இளம் வர்க்கம் இப்படித்தான் இருக்குது. அதனால் இளைஞர்களின் ஓட்டு குறைந்திருக்கும் என்பது உதாரணம் என் குடும்பம். இதிலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பேச்சு வந்த உடனே சரி நம்ம வீடு மாதிரி தானே எல்லா வீட்லேயும் பிள்ளை இருந்திருப்பா போல, ஓட்டு போடுறதுல ஆர்வம் இல்லாதவங்களாம் இருக்காங்க என்பதை நான் புரிந்து கொண்டேன். ரைட்டு, இதுதான் வாக்குப்பதிவு இயல்பாக குறைந்ததற்கான காரணங்கள் ஒழிய ரொம்ப பேர் வந்து அசட்டையெல்லாம் இல்லை. இந்த புள்ளி விவரங்களை பார்க்குறப்ப உங்களுக்கு அது தெரியும். இந்த மாதிரி தான் இது நடக்கிறது. சரி, அடுத்த கட்டுரையில் என்ன பார்க்குறோம்னா, வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா 72லேருந்து 70க்கு வந்துருச்சு, 69.94ன்னு வந்திருக்கு இல்லையா? 2% சரியாக குறைந்திருக்கிறது. அது எப்படி எதனால் குறைந்திருக்கிறது என்பதற்கான காரணங்களையும் தொகுதி வாரியாக சில தொகுதியில் நடந்த சில விஷயங்களையும் உங்களுக்கு மூணாவது அடுத்த கட்டுரையில் நான் விரிவாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.